ஓம் சாய்ராம். குருவாழ்க, குருவே துணை. ஸ்ரீ குரு சரித்திரம் அத்தியாயம் 18. அமரபுரத்தின் ஏழை அந்தணன். நாமதாரகன் ஸ்ரீ குருவின் லீலைகள் பற்றி மேலும் அறிய ஆவலாய் இருப்பதாய் சித்தமுனியிடம் பணிவாய் விண்ணப்பித்தான். சித்தமுனியும் மகிழ்வுடன் மேற்கொண்டு ஸ்ரீ குரு சரித்திரத்தை கூறத் தொடங்கினார். தில்லவாடியில் சில காலம் வசித்த ஸ்ரீ குரு அங்கிருந்த வருணா சங்கமத்தை அடைந்து அங்கிருக்கும் தீர்த்தங்களில் நீராடிய பின் பாவங்களை போக்குவதும் பஞ்சகங்கா என அழைக்கப்படுவதுமாகிய சிவா, பத்ரா, போகவதி, கும்பி, சரஸ்வதி என ஐந்து நதிகள் கிருஷ்ணா வேணி நதிகளுடன் சங்கமிக்கும் இடமான குருபுரம் வந்தார். இவ்விடம் காசியைப் போன்று மனோகரமானது. பிரயாகை குருக்ஷேத்திரம் போன்று புகழ் மிக்கது. காசி விஸ்வநாதரை ஒத்த அமரேஸ்வரர் இங்கு கோவில் கொண்டுள்ளார். வேணி நதியுடன் சேரும் கிருஷ்ணா இங்கு தெற்கு நோக்கி பாய்கிறது. வட திசையில் சுக்ல தீர்த்தம் உள்ளது. இதன் அருகில் கற்பகத் தருவினை ஒத்த ஓர் அத்தி மரம் உள்ளது. சீதா, அசிதா என்ற இரு நதிகள் கூடுகின்றன. மனிதனையும் தேவனாக்கும் இடமான இதில் 64 யோகினிகள் தங்கி அமரேஸ்வரரை பூஜிப்பதாக கூறப்படுகிறது. இதன் அருகில் பாபவிநாசனம், காம்யம், அமரம், கோடி முதலிய தீர்த்தங்கள் உள்ளன. இவைகள் யாவும் பெரும் மகிமை பெற்றவை. இந்த பஞ்சநதி சங்கமத்தில் நீராட நினைத்த காரியம் யாவும் ஈடேறும். இத்தகைய புனித தலத்திற்கு புகழ் சேர்க்கவே ஸ்ரீ குரு இங்கே 12 ஆண்டுகள் வசித்தார். ஸ்ரீ குரு நாள்தோறும் இங்கிருந்து அமரபுரம் சென்று பிக்ஷை பெற்று வருவார். இங்கு ஒழுக்கம் மிக்க ஓர் அந்தணன் பதிவிரதையான தன் மனைவியுடன் வாழ்ந்து வந்தான். அவர்களுக்கு ஓர் மகனும் மகளும் இருந்தனர். இவர்கள் கிராமத்தில் உஞ்சவிருத்தி செய்து வாழ்ந்து வந்தனர். இதில் கிடைப்பதைக் கொண்டே அதிதிகளையும் சேவித்து வாழ்ந்து வந்தனர். இவர்களது வீட்டில் ஓர் அவரைக் கொடி இருந்தது.
உஞ்ச விருந்தில் ஏதும் கிடைக்காத நாளில் அவரைக்காய்களை மசியலாக்கி உண்டு திருப்தி அடைவர். இவ்வாறு இருக்கையில் ஓர் நாள் இவர்களது இல்லத்திற்கு ஸ்ரீ குரு வருகை புரிந்தார். அந்தணனும் பெருமகிழ்வோடு குருதேவரை வரவேற்று அவரை நன்கு பூஜித்து அன்று செய்திருந்த அவரைக்காய் மசியலையே அவருக்கும் படைத்தனர். இதனை பெருமகிழ்வோடு பெற்றுக் கொண்ட ஸ்ரீ குரு, இன்றுடன் உங்கள் வறுமை ஒழியட்டும் என வாழ்த்தி விடை பெற்று வெளியே வரும்போது அவர்கள் இல்லத்திலிருந்த அவரைக் கொடியை பிடுங்கி எறிந்துவிட்டு சென்றார். இதனை கண்ட அந்தணனின் மனைவியும் குழந்தைகளும் மிக்க வருந்தி, நாம் குருதேவருக்கு என்ன தீங்கு செய்தோம்? சமயத்தில் நம் பசியை தீர்க்கும் இச்செடியும் நமக்கு இல்லாது செய்துவிட்டாரே, என்ன பாவம் நாம் செய்தோமோ என வருந்தினர். அந்தணன், நம்முடைய விதிக்கு நாம் மற்றவரை பொறுப்பாக்கக் கூடாது. நம் விதியின் பயனான நன்மையோ தீமையோ அது ஈசனின் இச்சைப்படியே நடக்கும். அவ்வாறு இருக்கையில் குருதேவரைப் போன்ற யதீஸ்வரரை நாம் பழிப்பது பாவமாகும். இந்த செடியை மீண்டும் நட்டு தண்ணீர் ஊற்றுவோம். தழைத்து வளர்வதும் பட்டுப்போவதும் நம் வினைப்பயனாகக் கொள்வோம் என்று கூறியவாறு செடியை நட்டு வைக்க பழைய இடத்திலேயே இன்னும் சிறிது ஆழப்படுத்த முற்பட்டு மண்வெட்டி கொண்டு அங்கே பள்ளம் தோண்ட முற்பட்டதும் மண்வெட்டி ஏதோ உலோகப் பாத்திரம் மீது படும் ஓசை கேட்டு அதை தோண்டி எடுத்துப் பார்த்தபோது அதில் தங்கக் காசுகள் நிரம்பியிருக்கக் கண்டனர். ஸ்ரீ குருவின் மகிமையை அறிந்து நெகிழ்ந்தனர். அவரைக் கண்டு முதலில் அவரை தவறாக நினைத்ததற்கு வருந்தி மன்னிப்பு கோரி புதையல் கிடைத்த செய்தியை கூறினர். இதனை இளமுறுவலுடன் செவிமடுத்த குருநாதர் இது குறித்து வேறு யாரிடமும் பேச வேண்டாம் என எச்சரித்து யாவருக்கும் உதவி நல்லறங்கள் செய்து எல்லா இன்பமும் பெற்று வாழ வாழ்த்தியருளினார். நாமதாரகா, குருவருளை பெற்றவர்களுக்கு என்றும் துன்பங்கள் வராது. எனவே திட பக்தியுடன் ஸ்ரீ குருவை பூஜித்து மேன்மையடைவாயாக என சித்த முனிவர் கூறினார். குருவாழ்க, குருவே துணை.